Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனேடிய அரசாங்கம் இப்பொழுது அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்கு. அதனால் என்ன நன்மை என்ன தீமை என்பது தொடர்பாக ஒரு முழுமையான விடயத்தை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அண்மை காலத்தில் எல்லா நாடுகள்லேயும் இருந்து கனடாவுக்கு குடிபெயர்ற நபர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வருது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் அகதி அந்தஸ்து கோராக்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கனேடிய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறார்கள். அந்த வகையில் கனேடிய அரசாங்கத்தினுடைய குடிவரவு திட்டத்தில் சில திருத்தங்களை உடனடியாக மேற்கொள்ளப் போவதாகவும், அதோடு அகதி அந்தஸ்து கோருவர்களுடைய அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவத்தை உடனடியாக மீளாய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கனேடிய அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. முக்கியமாக அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவத்தை வழங்கிட்டு தங்களுக்கு அகதி அந்தஸ்து கிடைக்குமா என்று காத்திருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று தான் சொல்லணும். அதாவது உடனடியாக அவர்களுடைய அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவம் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கு அகதி அந்தஸ்து வழங்கப்படும். அல்லது அவர்களுடைய அகதி விண்ணப்ப படிவத்தில் சரியான காரணங்கள் இல்லை அல்லது தவறான விடயங்களை பதிவு செய்திருந்தால் அவர்களுடைய அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டு உடனடியாக அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்று இப்போ கனேடிய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவுக்கு போயிட்டு அங்கே அகதி அந்தஸ்து கிடைக்காட்டிக்கும் கொஞ்ச நாட்கள் அங்கே தங்கியிருந்து சில பேர் களவாக வேலை செய்வார்கள். ஆனால் இந்த அகதி அந்தஸ்து இனிமேல் நிராகரிக்கப்படுற பட்சத்தில் உடனடியாக அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்று கனேடிய அரசாங்கம் இப்போ தகவல்களை வெளியிட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயல் ஒரு கண்டிக்கத்தக்க செயல். இவ்வாறு ஒரு கனேடிய அரசாங்கம் முடிவெடுக்கிறது ஒரு பாரதூரமான விடயம் என்றவாறு Canada நாட்டில் இருக்கிற ஒரு சட்டத்தரணி கூறியிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலிருந்து நிறைய பேர் கனடாவுக்கு செல்வார்கள். அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் செல்கிற மாணவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துச்சு. அது ஆரம்பத்திலிருந்தே படிப்புக்காக அங்கே நிறைய பேர் செல்வார்கள். அந்த வகையில் அவர்களுடைய படிப்பு முடிந்ததன் பிற்பாடும் அவர்கள் இப்போ அகதி அந்தஸ்து கனடாவில் கோருகிறார்கள் என்றவாறு தகவல்கள் வெளியாகிருக்கு. முக்கியமாக கடந்த வருடங்களோட ஒப்படைக்க இந்த வருடத்தில் அகதி அந்தஸ்து கோரிய மாணவர்களின் எண்ணிக்கை மாத்திரம் கிட்டத்தட்ட 1500 மடங்கு, அதாவது 1500 வீதத்தால் அதிகரிச்சிருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக கனடாவில் போய் படிச்சுட்டு திருப்பி இலங்கைக்கும் இந்த பொருளாதார நெருக்கடியில் எவ்வாறு வேலை செய்து பிழைப்பது என்ற ஒரு காரணத்துக்காக மாணவர்களும் அங்கேயே ஒரு வேலையை தாங்க பெற்றுக்கொள்ளணும் என்று அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கிறார்கள். அதோடு இங்கேருந்து போன, அதாவது விசிட்ட விசாவில் போகிற ஆட்களும் அங்கே அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவத்தை கொடுக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழத்தில் பிரச்சனை நடக்க வேறு விஷயம். ஆனால் இப்போ ஈழத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில பல காரணங்களை முன்னிறுத்தி அவர்கள் வந்து அகதி அந்தஸ்து கோருகிறார்கள். முக்கியமாக நீங்கள் கனடாவுக்கு முன்னைய நாட்களில் போயிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு அகதி அந்தஸ்து கோரி உங்களுக்கு அகதி அந்தஸ்து கிடைச்சிருந்தால் அது தொடர்பான ஒரு கருத்துரையையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். தெரியாத ஆட்களுக்கும் அதை பார்த்து ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட இந்த செய்தி ஒரு நன்மையான செய்தியா அல்லது துக்கமான செய்தியா என்பது தொடர்பாக உண்மையிலேயே வடிவாக கூற முடியாது என்று தான் சொல்லணும். ஆனால் உண்மையிலேயே இந்த செய்தி வந்து ஒரு துக்கமான செய்தி. ஏனென்றால் எல்லா நபர்களும் திரும்ப நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே அகதி அந்தஸ்து கிடைக்கிறதில்லை என்பது இங்கே முக்கியத்துவம் வாய்ந்தது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.